எங்கள் வீட்டு வரலட்சுமி பூஜை. ஆகாச மாரியம்மன், உஜ்ஜயினி காளியம்மன், குருவாயூரப்பன், பாடலாத்ரி நரசிம்மர், தாய் மூகாம்பிகை, நாமக்கல் ஆஞ்சநேயர், ஏழுமலையான், குபேரர், புன்னைநல்லூர் மாரியம்மன், முட்டத்து மாரியம்மன் குலதெய்வம், சமயபுரம் மாரியம்மன், புதுக்கோட்டை புவனேஸ்வரி, காமதேனு, ஆலங்குடி குரு, கூத்தனூர் சரஸ்வதி, திருக்கருகாவூர் கற்பரட்சாம்பிகை, ராஜராஜேஸ்வரி, பட்டீஸ்வரம் துர்க்கை, எல்லா சாமியும் இருக்குது. அதை போற்றி. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ விநாயக பிரசோ பிரசோதயாத். ஓம் தத்புருஷ வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரசோதயாத். யட்சராஜ வைஷ்ணவாய தீமகி தன்னோ குபேர பிரசோதயாத். ஓம் மகாலட்சுமி வித்மகே விஷ்ணுபதி தீமகி தன்னோ லட்சுமி பிரசோதயாத். ஓம் ஏகதந்தாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிர பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே வாசாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மகே சதுர்முகாய தீமகி பிரம்மா பிரசோதயாத். ஓம் பகவானி வித்மகே சர்வவசங்கரி தீமகி தன்னோ தன்னோ நித்திய தன்னோ நித்திய பிரசோதயாத். ஓம் பகவதிசை வித்மகே மகேஸ்வரிக்கு தீமகி தன்னோ அன்னபூர்ணி பிரசோதயாத். ஸோ இந்த மந்திரங்கள்லாம் வந்து டெய்லி இந்த மந்திரங்களை உச்சரித்து பண்ணணும். வெள்ளிக்கிழமையானால் இது காலை மாலை நர்த்தன விநாயகர் இருக்கார் பாருங்கள். நர்த்தன விநாயகர் சிறப்பாக இருக்கும். அது பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த மந்திரங்களை சொன்னோம்னா நமக்கு செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறதுக்கு தான் என்ன வரலட்சுமி நோன்பு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்திருக்கு. அவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். இன்னைக்கு அருமையானது. இன்னைக்கு பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருக்குது. சூப்பராக இருக்குது.
அவன் முடிச்சே புட்டான் என்ன பண்ணான்?